சூப்பரான விவசாய பூமி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி உள்ளுக்குள்ளே தாங்க இருக்குது. அந்த 200 அடியுமே 30 அடி தடம் பொது தடத்தில் வந்துடுது. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி, சன்ன சதுரமான இடம் தான். இந்த இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். குறைநிறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணி காட்டுங்க. உங்களோட ஆதரவுகளை லைக் மூலிமா ஆதரவு பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா வத்தலகுண்டு பக்கத்துலேயே தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டுக்கு 15,000 ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லை, விலை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க. வர்றதுக்கு முன்னாடி இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா டாக்குமெண்ட்டை வாங்கி தரோம், லீகல் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான இடம் தான், நல்ல ஒரு பாதுகாப்பான இடம். இடத்துக்கு பக்கத்துலேயே நிறைய சுற்றி விவசாயம் தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கோ பண்ணை அமைப்பதற்கு அருமையான இடமுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி தாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.